ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு மாற்றம் காண்போம் அவனியில், புது மாற்றம் காண்போம் அவனியில்.
ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய பதிலுரை பாடலில் நாம் இவ்வாறான ஒரு பதில் மொழியை பாடினோம். ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. உண்மையாகவே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு முறையும் வாசிக்கின்ற போது அது நமக்கு வாழ்வினை தருகின்றன, ஆவியை தருகின்றன, உயிரை தருகின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த வாசிப்பினுடைய அனுபவங்கள் என்பது நம்மை மீண்டும் மீண்டும் கடவுளுக்குள் இயக்கக்கூடிய ஒரு பேரானந்த சக்தியை கொடுக்க வல்லமை மிக்கதாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். இந்த வாசிப்புடைய இடங்கள் எங்கே இருக்கின்றன என்று நாம் பார்க்கின்ற போது இரண்டு இடங்களில் நாம் இந்த வாசிப்பினை செய்ய முடியும். ஒன்று, தனிப்பட்ட முறையில் நாம் இல்லங்களில் வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தையை குறைந்தபட்சமாவது வாசிப்பதற்கான கடமை இருக்கின்றது. அப்படி வீடுகளில் நாம் வாசிக்கின்ற அனுபவம் என்பது ஒரு தனித்துவமான ஒரு அனுபவம். அதே வேளையில் ஆலயம் அல்லது வழிபாடு அல்லது பொது இடங்களில் மக்கள் எல்லாரும் கூடி வரக்கூடிய இடத்தில் நாம் வாசிக்கின்ற அனுபவம் என்பது இன்னொரு வகையானது. இந்த இரண்டையுமே நாம் சற்று ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். வீடுகளில் வாசிக்கிறப்போ எப்படி வாசிக்கிறோமோ அப்படிதான் அதை வாசிக்கணும். ஆலயத்திலேயோ வழிபாட்டிலேயோ பொது இடங்களிலேயோ எப்படி வாசிக்கணுமோ அப்படிதான் அதை வாசிக்கணும். எப்படி வாசிக்கணும்? அப்போ வீடுகளில் வாசிக்கிறப்போ ஒருவேளை ஆண்டவர் அருள்தரும் ஆண்டினை அறிவித்து முழக்கமிட அப்படின்னு சொல்லி அங்க ஓவர் சத்தமா வாசிக்கலாமா? அது உங்களுக்கு பெர்சனல். அன்னைக்கு நீங்க என்ன செய்யன்றத கடவுள் உங்களுக்கு கற்று தராரு. ஆக அதை ரொம்ப அமைதியா வாசிச்சாலே போதும். மனசும் நம்முடைய வாயும் ஒரு சேர அந்த வார்த்தைகளை நம்முடைய மனதை புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நல்ல நிதானமா நிறுத்தி வாசிக்கணும். வீடுகள்ல சும்மா ஏதோ இப்படி பார்த்து போறதோ அது வாசிப்பு அல்ல. ஏன்னா சில நேரங்கள் நம்ம பார்க்கிறோம், நம்ம தனிப்பட்ட முறையில் வாசித்து அதுக்கு பேர் வாசிப்பு கிடையாது. வாசிக்கணும், நம்ம வீட்டுல வாசிக்கணும். என்னுடைய மனம் அதை புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நான் சற்று உள்வாங்கி வாசிக்க வேண்டும். சத்தம் தேவையில்லை, ஆனால் அர்த்தத்தை புரிகின்ற அளவிற்கு நான் தனிப்பட்ட முறையில் வாசிக்க வேண்டும். அது தனிப்பட்ட வாசிப்பு. நம்ம ஆலயத்துல வழிபாட்டுல பொது இடங்கள்ல ஒரு 100 பேர் 200 பேர் கூடி இருக்கிறாங்க. அப்ப வந்துட்டு எப்படி வாசிக்கணும்? ஃபாதர் தானே ரொம்ப அமைதியா வாசிக்கிறான்ட்டு இப்படி சொல்லலாமா? இதுக்கு பேர் வாசிப்பு கிடையாது. பொது இடத்துல வாசிக்கிறப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய அளவிற்கு வாசிக்க வேண்டும். அப்ப எல்லாரும் கேட்கக்கூடியன்றப்போ இப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம ஆலயத்துல ஓரளவுக்கு கரெக்டா பெர்ஃபெக்டா இருக்கிறோம். சில நேரங்களை பார்க்கிறோம், என்ன வாசிக்கணும்னு தெரியாதபடிக்கு திருநூறு வழங்குறான் எஸ்ராவோ இதற்காக செய்யப்பட்ட மரமேடையின் மேல் நின்று கொண்டிருந்தார், எஸ்ரா மக்களை விட உயரமாக நின்றார். இப்படி பொது இடத்துல வந்து வாசிக்கலாமா? வாசம் என்ன ஆகும்? எதுக்காக வாசிச்சாங்க, என்ன வாசிச்சாங்க தெரியாம போயிடும். ஆக பொது இடங்கள்ல வந்து வாசிக்கிறப்போ இன்றைக்கு ரெண்டு அனுபவங்களை நம்ம பார்க்கிறோம். முதல் வாசகத்துல இறைவாக்கினர் எசாயா எப்படி அதை வாசிக்கிறார் என்பதையும், நற்செய்தியில இயேசு ஆண்டவர் தொழுகை கூடத்திற்கு வருகின்ற போது அவர் கொடுக்கப்பட்டது எசாயா சுருளியத்தை பிரித்து பார்த்து அதனுடைய பகுதி எப்படி வாசிக்கிறார் என்பதையும் நாம் வாசிக்க கேட்டோம். இந்த எஸ்ரா வாசிக்கிறப்போ எல்லாரும் பொருள் உணர்ந்து கொள்ளும்படியாக அதை முழக்கமிடுகின்றார். அதே போல இயேசு ஆண்டவரும் தொழுகை கூடத்தில் இருந்தவர்களுடைய கண்கள் எல்லாம் அவரை உற்று நோக்குகின்ற அளவிற்கு நல்ல நிதானமா நிறுத்தி வாசிக்கிறார். அப்ப பொது இடங்களில் இந்த மறைநூல் வாக்கு என்பது வெறும் வாசிப்பதல்ல, எதை இருக்கிறது அப்படியே வாசித்து போறதில்ல. பொது இடங்களில் நாம் வாசிக்கின்ற போது அதை இறைவனுடைய வார்த்தையாக, இறைவனுடைய குரலொலியாக எல்லோருக்கும் கேட்கின்ற வண்ணம் அது முழக்கமிடப்பட வேண்டும். முழக்கம் இல்லாமல் சும்மா வெறும் வாசிப்பு என்பது பொது இடத்துல சாத்தியமாக இருக்க முடியாது. ஆக எந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம் என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இல்லத்தில் வாசித்தாலும் சரி, ஆலயத்தில் வாசித்தாலும் சரி, எது மையப்புள்ளியாக இருக்க வேண்டும்? அது வாசிக்கின்றவருடைய மனதையும் கேட்கின்றவருடைய மனதையும் ஒருங்கிணைக்கக்கூடியதாக, உணர்ந்து கொள்ளக்கூடியதாக, பொருள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக அது அமைய வேண்டும். நம்ம தனிப்பட்ட முறையில் வாசித்தாலும் நமக்கு புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நல்ல நிதானமாக வாசிக்கணும். பொது இடத்துல வாசித்தாலும் எல்லாருக்கும் புரிந்து கொள்கின்ற அளவிற்கு அதை நன்றாக நிதானமாக உச்சரித்து நாம் வாசிக்க வேண்டும் என்பதான ஒரு அழைப்பை பார்க்கிறோம். சரி, வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதோட நம்முடைய கடமை முடிஞ்சிருச்சா? இல்ல. அதுக்கு அடுத்து இன்னொரு ரோல் இருக்குது. கடவுள் இந்த பகுதியின் வழியாக இன்றைக்கு எனக்கு அல்லது நமக்கு என்ன சொல்ல வருகின்றார் என்பதை நாம அறிவிக்க வேண்டும். அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் மறையுரையாக வழங்குகின்றோம். வெறுமனே வாசிச்சு முடிச்சோம், அது கடமை முடிஞ்சிருச்சு போறது கிடையாது. வெறும் வாசிப்பு என்பது பயனற்றது. ஆனால் இன்றைக்கும் கடவுள் நம்மோடு பேசுகின்றார் என்று உணரத்தக்க வகையில் அதனுடைய பொருளை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். ஒருவேளை தனிப்பட்ட முறையில் வாசிக்கிறப்ப நான் பெர்சனலா எனக்கு நானே உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் எனக்கு இதை சொல்றாருன்றது கண்டிப்பா நமக்கு தெரியும். பொருள் உணர்ந்து வாசிச்சோம்னா ஒவ்வொரு நாளுமே என்னுடைய கடமைகளை கடவுள் எனக்கு கற்றுத்தருவதை நான் உணர்ந்து கொள்ள முடியும். எனக்கு மட்டுமல்ல, நாம் யாரா இருந்தாலும் சரி, வீடுகள்ல அதுக்கான நேரத்தை ஒதுக்கி நீங்க நல்லா நிதானமா வாசிச்சு பாருங்க. கண்டிப்பா அந்த ஃபீலிங் உங்களுக்கு வரும். இதுதான் செய்யணும், இதை செய்யக்கூடாது என்பதை கடவுள் அந்த நாள்ல உங்களுக்கு சொல்லுவதை நீங்க கேட்க முடியும். ஏதோ எல்லாரும் வாசிக்கிறாங்க அதுக்காக நானும் வாசிக்கிறேன்ட்டு ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்காக வாசிக்கணும், அந்த பயன் கிடைக்காது. அது வெறும் ப்ரோக்ராம் இல்லை, இன்னைக்கு என்னுடைய கடமை முடிஞ்சிச்சு அதல்ல. இன்றைக்கு கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை நான் உணர்ந்து கொள்ள தகுந்த வகையில் அந்த வாசிப்பு என்பது இல்லத்திலும் நடைபெற வேண்டும், ஆலயத்திலும் நடைபெற வேண்டும். அப்போ சில நேரங்கள் நாம் பார்க்கிறோம், ஒரு சில அருட்தந்தையர்கள் மக்கள் கேட்டுக்கிறாங்கன்றதுக்காக, ஐயோ காலையில் ஃபாதர் 5:30 மணிக்கு பூசை வச்சீங்கன்னா நாங்கள் 5:50க்குலாம் வெளியில போனால் நாங்கள் 6 மணிக்கு பஸ்ஸையே பிடிக்க முடியும், அதனால பிரசங்கமா வேணாம் ஃபாதர், பிரசங்கம் வேணாம் ஃபாதர், கட்ட கட்ட கட்டன்னு கொஞ்சம் முடிச்சுங்க ஃபாதர். ஒரு சில ஆட்களா இருக்கிறாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, ஃபாதர் இன்னைக்கு எங்க ஃபாதர் கரெக்டா 18 நிமிஷத்துல பூசை முடிச்சிட்டார் ஃபாதர், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க போனது பேர் பூசை கிடையாது, நீங்க சந்தித்தது பேர் கடவுள் கிடையாது. ஏன்னா கடவுளை நீங்கள் சந்தித்தீர்கள் என்று சொன்னால் கடவுள் உங்களுக்கு அந்த நாள் என்ன பேசுறாருன்றதை நீங்க கேட்பதற்கான வாய்ப்பு இருக்க வேண்டும். வெறுமனே மணி அடிச்சுட்டு கடை கடை ஒப்பிச்சு போற ஒரு மந்திரத்தை சொல்றது திருப்பலி கிடையாது. மாறாக கடவுளுடைய அனுபவத்துக்குள்ள நாம போக வேண்டும். அப்போ அந்த போகின்ற அனுபவம் தான் மறையுரையாக வெளிப்படுகின்றது. இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த முதல் வாசகத்திலையும் சரி, நற்செய்தியிலும் சரி, இதற்கான அடையாளங்கள் கண்டிப்பா இருக்குது. எஸ்ரா எல்லாரும் கேட்கின்றபடி அதை அறிவித்த அந்த காரணத்தினால எல்லாரும் என்ன செய்யறாங்களா? அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்க? ஏன்னா கடவுள் அவங்களுடைய மனசுக்குள்ள இறங்கி வரக்கூடிய அனுபவத்தை பார்க்கிறாங்க. நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், ஏன் நான் இந்த நேரத்துல இங்க அடிமைகளா இருக்கிறேன்? காரணம் கடவுள் என்னைய அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, கடவுளுக்கு நான் ஏதோ விரோதம் பண்ணிட்டேன், அழுகுறாங்க. அப்ப இந்த எஸ்ரா தெருவுல கூடி வச்சு என்ன சொல்றாரு? யாரும் அழுகாதீங்கப்பா, யாரும் அழுகாதீங்க, ஏன்னா இது ஆண்டவருடைய புனிதமான நாள், கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்ற ஒரு நாள், நாம் எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். ஆக நீங்க போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவுமே தயார் செய்யாதவங்களுக்கு, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு நீங்க தயார் பண்றத கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க, எல்லாரும் சேர்ந்து மகிழட்டும். பிரியமானவர்களே, என்றைக்கு கடவுள் நம்மை இது செய் என்று சொல்கின்றதை உணர்ந்து கொள்கின்றோமோ அந்த நேரத்தில் இந்த உணர்ச்சி என்பது நமக்கு வரும். கண்டிப்பா வரும். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், அப்ப அந்த தப்பு பண்ணிட்டேன்றது உணர்வு வருதுல, அந்த நேரத்துல கடவுள் நமக்கு இன்னொரு செய்தியை சொல்றாரு. இதை உணர்ந்துட்டா போதுமா, அவ்வளவுதான். நீ என்ன செய்யறது ஃபீல் பண்ணிக்கல போதும், இனிமே நான் உன்னைய ஆசீர்வதிக்க போறேன், மகிழ்ச்சியோட இரு, நான் உன் கூட இருக்கிறேன். நீ தவறுல திரும்பி வரணுன்றது நோக்கம், அது வெளியே வர்றதுக்கு முயற்சி எடுத்துல போதும், ஆசீர்வாதம். இன்றைய நட்சத்திரம் நாம் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவர் எசாயாவுடைய சூழ்நிலைக்கு ரொம்ப ஒரு அழகான பகுதி. அதை வாசிக்கிற பார்த்தா ஏதோ பொத்தாமது வாசிட்டு போன அனுபவத்தை இயேசு போகல, மாறாக என்னுடைய பணி என்ன என்பதை என் கடவுள் எனக்கு சுட்டி காட்டுகின்றார் என்று அந்த உணர்வோடு அவர் வாசிக்கின்றார். ஆண்டவருடைய அருள்தரும் ஆண்டினை அறிவிக்க அவர் என்னை அனுப்பியுள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார் என்பதை அவர் உணர்ந்து கொள்ளக்கூடிய காரணத்தினால அந்த சுருளிட்ட மூடி இருக்கிற பாடு சுற்றுமுற்றும் பார்க்கிறார். என்ன சொல்றது, எல்லாரையும் பார்க்கின்ற போது எல்லாருடைய கண்களும் அவரை பார்க்கணும். ஏன்னா இயேசு வாசித்தவுடைய அந்த அர்த்தம் இயேசுவுக்கு எப்படி தனிப்பட்ட முறையில புரிந்ததோ அதே போல மக்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் புரிந்து கொள்ள விரும்புகின்ற அந்த காரணத்தினால ஏதாவது இவருக்கு செய்தி கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கத்தோடு பார்க்கிறாங்க. அப்போ இயேசு என்ன சொல்றாரு? இன்று நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று. இப்ப ரெண்டு நிகழ்ச்சியிலும் பாத்தீங்களா, வெறுமனே வாசிக்கிறதுல மட்டும் அல்ல, வெறுமனே வாசிச்சு பூசிய கடற்கடன்னு ஒப்பிச்சு போறது அல்ல, மாறாக இறைவாக்குடைய ஆழத்திற்கு நாம் செல்ல வேண்டும். இந்த இறைவாக்குடைய ஆழத்திற்கு செல்ல செல்ல செல்லதான் கடவுள் நமக்கு என்ன சொல்ல வருகின்றார் என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கு பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில மற்ற பெந்தகோஸ்து சபைகள் நம்மகிட்ட கேள்வி கேட்பது உண்டு. அவங்களாம் பாருங்க, எல்லாரும் கோயிலுக்கு போறப்போ வெறும் கையோட போறதே இல்லை, எல்லாரும் Bible எடுத்துட்டு போறாங்க. ஆனா கத்தோலிக்க திருச்சபையில் மட்டும் Bible ஃப்ரீயாவே கொடுத்தா கூட யாருமே கோயிலுக்கு எடுத்துட்டு வரதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வகையான குற்றச்சாட்டு. அது ஒருவேளை ஒரு சில ஆலயங்களை பார்த்தோம்னா ஃபாதர்ஸ் ரொம்ப கட்டாயப்படுத்தி மக்களை எப்படியோ ஓரளவுக்கு ஒரு 50% பைபிளை எடுத்துட்டு வர வச்சிடுறாங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒருவேளை நீங்களே நினைச்சிடலாம், இந்த ஃபாதர் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் Bible கொடுத்துட்டே இருக்கிறாரு, ஆனா அவர் கோயிலுக்கு ஒரு நாள் கூட தன்னுடைய கையில Bible அவர் எடுத்துட்டு வரதே இல்லை, மக்களையுமே யார்த்தையுமே நீ Bible எடுத்துட்டு வா, Bible வாசிக்கிறப்ப நீயும் சேர்ந்து அதை பின்பற்றி வாசி சொல்லி ஒரு நாள் கூட ஒரு அறிவுரை கூட இங்க தரதே இல்லையே. ஆனா எல்லாருக்கும் போய் Bible கொடுக்குறாரு, ஆனா இவரும் எடுத்துட்டு வரல, யாரையும் எடுத்துட்டு வர சொல்றதே இல்லையே என்று ஒருவேளை உங்களுக்கு என்றைக்காவது தோன்றி இருக்கலாம்.
ஆக்சுவலா இந்த Bible நாம வாசிக்கணும்னா வாசிக்கணும், அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் எங்க வாசிக்கணும், எப்ப வாசிக்கணும், எப்படி வாசிக்கணும், இதை நாம சரியாக பொறுப்பு கொள்ள வேண்டும். பெந்தகோஸ்து சபைகள் ஏன் Bible ஐ கொண்டு போறாங்க, நாம ஏன் Bible ஐ ரொம்ப கொண்டு வராமலே இருக்கிறோம், அதை கண்டிப்பா கொண்டு வந்துதான் ஆகணுமா அந்த விஷயத்தை நம்ம பொறுப்பு கொள்ள வேண்டும். ஆக்சுவலா கத்தோலிக்க திருச்சபை எதையெல்லாம் உறுதியோடு விசுவசித்து கற்பிக்கின்றதோ அவற்றையெல்லாம் உடைத்து சின்னாபின்னப்படுத்த வேண்டும் என்பது என்ற ஒரே குறிக்கோள் மட்டும்தான் பெந்தகோஸ்து சபைகளுக்கு உண்டு. அப்போ கத்தோலிக்க திருச்சபை எதெல்லாம் ரொம்ப உயிரா போட்டுதோ அதை உடைக்கணும். எதுக்கு அவங்க ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கலையோ அதுதான் பிரபலமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் தான் நாம மரியாதைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா மரியாதையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போதிக்கிறது. அது நாம நற்கருணைக்கும் அருட்சாதனங்களுக்கும் குறிப்பா பாவ மன்னிப்புக்கும் ஒப்புரவு அருளடையாளத்துக்கும் நாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அவங்க அதையெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி சொல்றது. ஒரு அதிகமான கான்சன்ட்ரேஷன் கொடுக்காத இந்த Bible எல்லாரும் கோயிலுக்கு எடுத்துட்டு வராதுன்னு சொல்லல அவங்க அதை மாற்றி செய்யறாங்க. இப்போ அந்த வகையில் தான் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில அருட்தந்தையர்கள் அங்கெல்லாம் பாரு எல்லாரும் Bible எடுத்து போறாங்க, நாம ஒண்ணு இல்லை. ஆக்சுவலா ஒரு எண்ணம் பெந்தகோஸ்து எண்ணம் கத்தோலிக்க திருச்சபை உடைக்கிறது. நாம அதை திருப்பி அவங்களுக்கு காப்பி அடிச்சோம்னா நாம அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம Bible கோவிலுக்கு எடுத்துட்டு வரமா எடுத்துட்டு வர வேணாமான்றது அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், அதுல எனக்கு மாற்று கருத்துலாம் இல்லை. ஆனால் அப்படி எடுத்துட்டு வந்தாலும் சரி எடுத்துட்டு வராட்டியும் சரி, நாம என்ன செய்ய வேண்டும்? இறை வார்த்தை என்னுடைய உள்ளத்திற்குள் போகின்ற அளவிற்கு நான் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நான் கூர்ந்து கவனிக்க வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தை எனக்குள் இறங்கி வருகின்ற அந்த அனுபவத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரத்தில் நான் பார்க்க உண்டு, இங்க நற்செய்தி வாசிக்க தொடங்கியிருப்போம். அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா Bible வச்சுக்கிறவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்ட்டு புரட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எப்படி மனசு உங்களுக்குள்ளார உள்ள போகும், எப்படி போகும்? இன்னும் ஒரு சில அருட்தந்தையர்கள் இருக்கிறாங்க, நான் பல இடங்களுக்கு போயிட்டு வர்றதுனால தெரியும். Bible வாசிச்சுட்டு இருப்போம். இப்போ உதாரணத்துக்கு முதல் வாசகம் வாசிக்கிறாங்கன்னு சொல்றேன், 7ஆம் மாதம் முதல் நாள் குரு எஸ்ரா அப்படின்னு சொல்லி இவங்க வாசிக்கிறவங்க சொல்ல சொல்லவே அப்படியே அதே நேரத்துல ஒரே நேரத்துல அவங்களும் சத்தம் போட்டு வாசிக்கிறாங்க. இது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அந்த ஃபாதர் பூச முடிஞ்சோடனே சொன்னார், ஃபாதர் எந்த பங்குலையும் பார்த்துக்க மாட்டீங்க, எங்க பங்குல பாத்தீங்களா வாசிக்கிறவங்க மட்டுமல்ல எல்லாரும் சேர்ந்து வாசிக்கிறாங்க, இது வித்தியாசமா நான் உருவாக்கிட்டு இருக்கேன். நான் கேட்டேன், ஃபாதர் நீங்க வித்தியாசம் உருவாக்கி தான் சொல்றீங்க, சப்போஸ் நீங்க ஒரு வார்த்தை நீங்க மக்கள்கிட்ட வேற ஏதோ மறையிற இடத்துலயோ அல்லது உங்க ரூமுக்கு வரப்போ நீங்க பேசுறீங்க, ஏமா குடும்ப புக்கை மறந்துடாம எடுத்துட்டு வாங்கன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றீங்க. அவங்க அப்படியே அம்மா குடும்ப புக்கை எடுத்துருவாமா அப்படின்னு அவங்களும் சொன்னாங்கன்னா, உங்களுக்கு சொன்னாங்கன்னா அது எப்படி இருக்கும்? வாசிக்கிறவங்க வாசிக்கணும், கேட்கிறவங்க கேட்கணும். இதெல்லாம் பல நேரத்துல காமெடி. நாம எது செய்யறோங்கிறது ஒரு ஃபீலிங் இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னொரு ஆலயத்துல பாத்தீங்கன்னா Bible லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபாதர் மக்களுக்கு அறிவுரை சொல்றாரு, எல்லாருக்கும் ஃப்ரீயா Bible கொடுத்துட்டோம்ல, இனி ஒவ்வொரு நாளும் நீங்க திருப்பலிக்கு வருகின்ற போது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கிறப்போ எல்லாரும் நீங்க Bible ஐ எடுக்காம வரவே கூடாது அப்படின்னா சொல்லிட்டு அடுத்து ஒரு விஷயத்தை சொன்னாரு. நீங்க மார்க்கெட்டுக்கு போறப்ப என்னைக்காவது பை இல்லாம பணம் இல்லாம போவீங்களா? மார்க்கெட்டுக்கு போறப்ப பையோட பணத்தோட போக உங்களுக்கு தெரியுது, ஆனா கோயிலுக்கு வரப்போ உங்களுக்கு Bible எடுத்துட்டு வர முடியாதா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் தனிப்பட்ட முறையில சொன்னேன், ஃபாதர் மார்க்கெட்டுக்கு எதுக்காக போறோமோ அதுக்காக தான் போகணும். மார்க்கெட்டுக்கு போறது வேற, கோயிலுக்கு வர்றது வேற. மார்க்கெட்டுக்கு போனா காய்கறி வாங்குறப்போ அல்லது மற்ற பொருட்கள் வாங்குறப்போ பை தேவை, பணம் தேவை. ஆக மார்க்கெட்டையும் கோயிலையும் தயவுசெய்து கனெக்ட் பண்ணாதீங்க, அது தவறானது. ஏன்னா கோவிலுக்கு எப்படி நம்ம வரணும்னா, உங்களுடைய மனசை எந்த அளவுக்கு வெறுமையாக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெறுமையாக்கி வர வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வெறுமையாக்கி வருகின்ற போதுதான் இங்கே கடவுளுடைய வார்த்தை உங்களுக்குள்ள போறத நீங்க கேட்க முடியும். மார்க்கெட்டுக்கு போற மாதிரியே நீங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா எப்படா முடியும், எப்படா சீக்கிரம் போய் அடுத்த வேலைய பார்ப்போம். இது ஆண்டவருடைய பிரசன்னம் விளங்கக்கூடிய இடம், ஆண்டவருடைய வார்த்தை முழங்கப்படக்கூடிய இடம், என்னுடைய கடமைகள் என்னவென்று கடவுள் சொல்லக்கூடிய இடம். அந்த ஒரு உணர்வுள் நாம் பங்கெடுக்காதபடிக்கு ஏதோ வாசிச்சோம், ஏதோ இந்த ஒரு மணி நேரத்தை செலவிட்டோம், ஏதோ ஒரு மணி நேரத்தை கடந்து போயிட்டோம், ஒரு எல்லா வேலையும் எப்படி செய்யணுமோ அது போல இது ஒரு வேலை என்ற அந்த நிலையில் நாம் நினைத்தோம் என்று சொன்னால் இன்னும் இறைவாக்கிய ஆழத்திற்கு நாம் போகல, மேலோட்டமாக இருக்கின்றோம். அப்ப இந்த இறைவாக்கிய ஆழத்திற்கு நாம் செல்ல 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 நம்முடைய தனிப்பட்ட கடமைகள் என்ன என்பது நமக்கு தெரிய வரும். நான் தனிப்பட்ட முறையில் என்ன செய்வது எனக்கு தெரியும். அதே வேளையில ஒரு சமுதாயத்துடைய வளர்ச்சிக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். அந்த சமுதாயத்துடைய வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கடமையை தான் இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தை திருத்தூதர் பவுல் ரொம்ப அழகாக கொரிந்து நகர மக்களுக்கு எழுதக்கூடிய அந்த கடிதத்தின் வழியாக சொல்வதை நாம் பார்க்கணும். முதல் கடிதத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு?
நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த உடலின் உறுப்புகள், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே உடல், உடலுடைய உறுப்பு ஒன்று துன்புற்றால் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து தான் துன்புறும். அது கிட்னி தானே, வலிச்சா வலிச்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதையும் ரொம்ப சந்தோஷமா குடிக்க முடியுமா? அல்லது ஹார்ட்டுக்கு தானே ஒரு ப்ராப்ளம்ட்டு கண்ணு சும்மா இருந்துருக்க முடியுமா? இல்லை. அப்போ இந்த சமுதாயத்தினுடைய உடன் குடிமக்களாக வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னோடு உடன் வாழக்கூடிய எளியவர்களை, வலுவிழந்தவர்களை நேசிக்கின்ற ஒரு நிலைக்கு நாம் உந்தி தள்ளப்படுவதுதான் இறை வாக்குடைய அனுபவமாக நாம் பார்க்கிறோம். எங்கெல்லாம் மக்கள் வேதனைப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் மக்கள் அழுது புலம்புகின்றார்களோ, எங்கெல்லாம் மக்கள் தன்னுடைய வாழ்க்கை தொலைத்து விட்டு நிற்கின்றார்களோ, அங்கெல்லாம் நாம் நம்முடைய பணிகளால, நம்முடைய வார்த்தைகளால, நம்முடைய செயல்பாடுகளால கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறாரு, நிச்சயமா கடவுள் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்துவாரு என்ற அந்த ஆசீர்வாதத்துடைய செய்திகளை சொல்லி அவர்கள் மீது இரக்கம் காட்டி நம்மளால என்ன பணிகள் செய்ய முடியுமோ அதை செய்து கடவுள் உங்களையும் அன்பு செய்கிறார் என்ற அந்த செய்தியை கொடுத்து கடவுள் மீது நம்பிக்கை உருவாக்க வேண்டும். இந்த மூன்று வாசகம் அந்த ரொம்ப அழகா செய்து பார்க்கிறோம். முதல் வாசகத்தில் எஸ்ரா அழுது புலம்புகின்ற மக்களுக்கு ஆறுதல் சொல்கின்றார். சரிப்பா, அழ வேண்டாம், நீங்க நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, ஏன்னா இன்னைக்கு கடவுளுடைய நாள் சொல்றாரு. நற்செய்தி இயேசு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நான் சொல்லிவிட்டு, இன்று நீங்கள் கேட்ட மறைநூல் வாக்கு இன்று நிறைவேற்றி என்று சொல்லுகின்ற வேளையில எளியவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பிட்டாரு, நான் வந்துட்டேன், நீங்க இருங்க என்கின்ற அந்த சந்தோஷத்துடைய செய்தி அறிவிக்கின்றார். அதே போன்றுதான் இன்றைய அந்த இரண்டாவது வாசகத்துல நாம் வாசிக்கின்றப்போ ரொம்ப அழகா பார்த்தோம். ஒவ்வொரு மனிதருமே ஒரு உறுப்பு பெருமை பெற்றால் எப்படி எல்லாரும் பெருமை பெறுவார்களோ அப்படியாக எல்லாருக்குமான ஒரு வாழ்க்கையை நாம் நடத்த வேண்டும். அப்போ எனக்கு ஒரு திறமை இருக்குது, எனக்கு பரவச பேச்சு பேசுற திறமை இருக்குது, அல்லது எனக்கு இறைவாக்கு உரைக்கக்கூடிய திறமை இருக்குது, அல்லது எனக்கு பிணித்திருக்கின்ற ஒரு ஆற்றல் இருக்குது என்று பார்க்கின்ற போது எனக்கு என்ன திறமை இருக்குதோ அல்லது எனக்கு என்ன கடவுள் கொடுத்திருக்கிறாரோ அதை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்ந்து எல்லோருக்குமான கடவுளுடைய நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய ஒரு பெரும் பொறுப்பை, சமூக பொறுப்பை இறைவாக்கின் வழியாகத்தான் நம்ம இன்னும் கூடுதலாக பெற்றுக் கொள்கின்றோம். எனவே இந்த இறை வார்த்தை அறிவிப்பு என்பது ஒருவேளை அது தனிப்பட்ட முறையில் நம்ம வாசித்தாலும் சரி, அல்லது ஆலய வழிபாடு முழக்கமிட்டாலும் சரி, இது இரண்டு பயன்கள் நமக்கு கொடுக்குது.
ஒன்று, நானே கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்கின்ற அளவிற்கு கடவுள் என்னை வழி நடத்துவதை நான் பார்க்க முடியும். எப்போ தனிப்பட்ட முறையில் வாசிக்கிறதும் சரி, பொது இடத்துல வந்து வாசிக்கிறதும் சரி, சரியாக வாசிச்சோம்னா அந்த ஃபீலிங் நமக்கு வரும். ஆக வீடுகள் நீங்க வாசிச்சாலும் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்க பார்க்க முடியும். அந்த ஆசீர்வாதத்தை பார்க்கின்ற அளவிற்கு உங்களுடைய வாசிப்பின் நிலைகளை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். இரண்டாவதாக, நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றேன் என்று சொன்னால் அது எனக்கானது மட்டும் அல்ல, மாறாக நான் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் கடவுளுடைய பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும். அந்த சமூக பொறுப்பு நமக்கு இருக்குது. ஆக இந்த இறை வார்த்தையுடைய ஆழத்திற்கு நாம் செல்வோம். எதை எல்லாரும் செய்யறாங்கிறதுக்காக அல்ல, மாறாக இந்த இறை வார்த்தையை நாம் கைகளில் ஏந்துகின்றோமோ இல்லையோ, மனதில் ஏந்துவோம். ஏனென்றால் மனதிற்குள் கடவுள் நிச்சயம் செயல்பட விரும்புகிறார், வாழ்க்கை மாற்ற விரும்புகிறார். அந்த மாற்றத்திற்கு நாம் தயாராவோம். ஆமென்.